நான் கிர்னி பழத்தை அறுவடை பண்ண போகிறேங்க. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி வளர்த்தேன்றதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் விதை போட்டு எனக்கு இந்த பழம் வர்றதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே நான் உருவாக்குனது, எந்த வகை ரசாயன பொருளாமல் நான் செஞ்சதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா காய்கறி தண்ணி, அப்புறம் வந்து வாழைப்பழத்தோல் கரைசல், வெங்காயத்தோல் கரைசல், அந்த மாதிரி கரைசல்களை தான் விட்டு நான் பண்ணது. மீன் அமிலம், அப்புறம் தேமோர் இலைங்களுக்கெல்லாம் தேமோர் கரைசல் கொடுப்பேங்க. ஸோ இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த வந்து இந்த கிர்னி பழம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை கலரில் கண் இருக்குங்க. பச்சை கலரில் இரு வந்து சுற்றியும் பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறமா கலர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. இந்த பச்சை போய் பாருங்கள், வெள்ளை கோடு ஸ்லோவாக வருங்க. இது வர கொஞ்ச நாள் ஆகும், நம்ம வெயிட் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பச்சைங்க மறைஞ்சி நமக்கு வந்து வெள்ளையாக ஃபுல்லாக மாறுங்க. இதெல்லாம் நம்ம வந்து கண்குள்ளா காட்சி ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு பச்சை கலர்ல இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் அந்த வெள்ளைங்க பச்சை மறைஞ்சி வெள்ளையாக ஆகுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சுற்றிலும் பாருங்கள் மாறுங்க. இங்கே பாருங்கள் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரிங்க எவ்வளோ அதிசயமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு மாறுங்க. மாறி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம பார்க்குறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த வகை ரசாயன பொருளாமல் பண்ணுறோம், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு கண்குள்ளா காட்சிங்க.
வந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம வீட்டிலன்னு எடுக்கிறப்ப எவ்வளோ ஒரு கண்குள்ளா காட்சியாக இருக்குது. இந்த பச்சை வந்து வெள்ளை வந்து மாறி இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் வருங்க. இதுதாங்க பழுத்த ஸ்டேஜி. நம்ம இதை வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ண போகிறோங்க. பாருங்க, எப்படியும் ஒரு இது வந்து முக்கால் கிலோ கிட்ட இருக்குங்க இந்த பழம். நம்ம வீட்டு பழன்றப்போ டேஸ்டியாக சாப்பிட்றோம், ஹெல்த்தாக சாப்பிட்றோம், ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோங்க.
தான் பழுத்த ஸ்டேஜுங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் காயாக எடுத்தீங்கன்னா வேஸ்ட்டுங்க, வெம்பி போயிடும். இதை வந்து தனியாக ஒரு ஓரமாக நம்ம ஒரு அஞ்சு நாள் வச்சிடணுங்க. அப்போ தான் நல்லா பழுத்துரும். Thank.
இப்போ மாடி தோட்டத்துலேருந்து நம்ம பழத்தை கொண்டாந்துட்டோங்க. இதை நாலு நாள் நான் வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டேங்க. செம்ம ஸ்மெல்லு வந்ததுங்க, வாசனை அவ்வளோ நல்லா இருந்தது. இப் நல்லா பழுத்துருச்சுங்க. இது எப்படியும் ஒரு இப்போ நம்ம இதை கட் பண்ணுறோங்க. பாருங்க எவ்வளோ அருமையாக டேஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு இது நம்ம சாப்பிட வேண்டியதுங்க. இது ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இதை பாருங்க, நான் இப்போ ஒன்று எடுக்கிறேன். இதை பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. ரொம்ப அருமைங்க. Thank you.